Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் குரூப் 2 எக்ஸாம்லேருந்து கேட்கப்பட்ட தமிழ் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சிலபஸ் படி பார்த்தோம்னா பார்ட் ஏலேருந்து இலக்கணத்திலேருந்து 41 கேள்விகள் கேட்டிருக்காங்க. பார்ட் பி இலக்கியத்திலிருந்து 28 கேள்விகள், பார்ட் சி உரைநடையிலிருந்து 31 கேள்விகள் கேட்டிருக்காங்க.
இப்போ ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாணாக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையோ, என்ன வகை வினா என்பதை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் கொடை வினா.
இந்த கொஸ்டின் 10th new புக்கில் பேஜ் நம்பர் 96ல் இருக்குது.
ஒரு பொருளை வாங்கிக் கொள்வதற்காக கடைக்காரரிடம் வினவும் வினா கொழல் வினா. ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருள் இருத்தலை பற்றி பிறரிடம் வினவுவது கொடை வினா. இது அப்படியே கொடுத்துருக்காங்க கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? இந்த question 8th new book second டேர்மில் பேஜ் நம்பர் 41 இருக்குது. 8th புக்கில் கொடுத்துருக்காங்க. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு. உணர்த்தினன். உணர்த்தினன் இது தன்மை ஒருமை வினைமுற்று தான் வரும். இது 12th old புக்கில் பேஜ் நம்பர் 63 இருக்குது. உணர்த்தினங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான். ஆன்சர் நைந்து தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. தன்மை ஒருமை எதிர்காலம் பற்றி கேட்டிருக்காங்க. இது 11th new book சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் 153ஆம் பக்கம் இருக்குது. படிக்கிறேன்னா நிகழ்காலம் வரும், இது வராது. படித்தேன்னா இறந்த காலம் வரும், இதுவும் வராது. படிப்போம்னா பன்மையில் வரும். படிப்பேன் இதுதான் சரியான விடை. 11th சிறப்பு தமிழில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு வேர்ச்சொல்லிலிருந்து எண்ணற்ற சொல் வடிவங்களை சொல்லாக்கங்களை உருவாக்க இயலும். படி என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து படித்த, படித்து, படித்தல், படிக்கிறேன், படித்தேன், படிப்பேன் இதெல்லாம் உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டினுக்கான ஆன்சர் படிப்பேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க.
இது செவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் 114 இருக்குது. தேனா கடவுள், தேடுதல் கொடுத்துருக்காங்க, இது வராது. மீனா வான், இது சரி. ஏனா அம்பு, இதுவும் வராது. நானா நாவு, நான் கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. அடுத்த கொஸ்டின் ஓரெழுத்து ஒரு மொழி தான். பைனா இளமை, மேனா அன்பு, வைனா புல், தூணா உன். சரியான விடை ஆப்ஷன் டி 4 3 2 1 வரும். ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும் அதை பற்றி இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஏ அம்பு, நா நாவு, தே கடவுள், மேனா அன்பு, பை இளமை, வை புல், தூங்கிறது உன் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை வரும், பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார், வேளாண் வேதம், வெற்றி வேற்கை, நறுந்தொகை. சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1. நறுந்தொகை பற்றி 10th new புக்கில் பேஜ் நம்பர் 33 கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வேளாண் வேதம், நாலடியார் பற்றி 7th new book page number 77 கொடுத்துருப்பாங்க. வஞ்சி நெடும்பாட்டு, பட்டினப்பாலை 7th new புக்கில் பேஜ் நம்பர் 103 கொடுத்துருப்பாங்க. நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு பற்றி 10th new புக்கில் பேஜ் நம்பர் 55 கொடுத்துருப்பாங்க. நாலடியார் 7th new புக்கில் கொடுத்துருக்காங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 வெண்பாக்களை கொண்டது. இந்நூலை நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். இதை யூனிட் 8லையும் கேட்டிருப்பாங்க இந்த கொஸ்டின்னு. அடுத்து வெற்றி வேற்கை பற்றி 10th Kashi காண்டம்ங்கிற லெசனில் கொடுத்துருப்பாங்க. வெற்றி வேற்கை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர். இவர் இயற்றிய நூல் காசி காண்டம். மற்றொரு நூல் தான் இந்த வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது.
அடுத்து முல்லைப்பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இது 103 அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இது முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனை படைத்தவர் காவிரிப்பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். இந்த முல்லைப்பாட்டுக்கு இன்னொரு பேர் தான் நெஞ்சாற்றுப்படை. அடுத்ததாக பட்டினப்பாலை. பட்டினப்பாலையும் பெரும்பாணாற்றுப்படையும் இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலைக்கு இன்னொரு பேர் வஞ்சி நெடும்பாட்டுன்னு சொல்லுவாங்க. பாலையை பற்றி 6th new புக்லையும் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள், பாலறாவாயன், திருஞான சம்பந்தர், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4123. அப்பாத்துரையார் பற்றி 10th new புக்கில் பேஜ் நம்பர் 7ல் கொடுத்துருப்பாங்க. ராபி சேதுப்பிள்ளையை பற்றி 7th new book page number 66ல் கொடுத்துருப்பாங்க. தனிநாயகம் அடிகள் பற்றி 9thலையும் 10th new புக்லையும் கொடுத்துருப்பாங்க. பன்மொழி புலவரை பற்றி 10th first லெசனில் கொடுத்துருக்காங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே. பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். அடுத்து சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. இது 7th new புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து தனிநாயகம் அடிகள் பற்றி 9th கொடுத்துருக்காங்க. இவர் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் பிறந்திருக்காரு. உலக தமிழாய்வு மன்றம் உருவாகவும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாகவும் இவர் காரணமாக இருந்தார். தமிழ் பண்பாடுங்கிற இதழ் இன்று வரை வெளிவந்து கொண்டிருக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக 10th new புக்கில் தனிநாயகம் அடிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும், மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்களெல்லாம் இங்கே பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் இருக்கிறதா தனிநாயகம் அடிகள் சொல்லியிருக்காரு. இவருடைய இயற்பெயர் சேவியர் நிக்கலஸ். இவர் தமிழ் மீது உள்ள பற்றின் காரணமாக சேவியர் எஸ் தனிநாயகம் என்று பெயரை மாற்றிக்கிட்டார்.
1964 உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் அமைக்க அடிகோலினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர்? ஆன்சர் மயிலைநாதர்.
இந்த கேள்வி 12th new book page number 149ஆம் பக்கம் இருக்குது.
நன்னூலுக்கு உரை எழுதிய மயிலைநாதர் தம் உரையில் ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரையும் தமிழ் விடு தூது பாடிய புலவர் அந்நூலில் பஞ்ச காப்பியம் என்னும் சொற்றொடரையும் குறிப்பிடுகின்றனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை? ஆன்சர் கற்றாழை. நைன்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் 80 கொடுத்துருப்பாங்க. நைன்த்து ஓல்டு புக்கில் நோய் நீக்கும் மூலிகைகள் லெசனில் கொடுத்துருப்பாங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அன்னை முத்துலட்சுமி, மூவலூர் ராமாமிர்தம், பண்டித ராமாபாய், மலாலா இவங்களை பற்றி நைன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் 126 பார்க்கலாம். அன்னை முத்துலட்சுமி புற்றுநோய் மருத்துவமனை, மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்புச் சட்டம், பண்டித ராமாபாய் சமூக தன்னார்வலர், மலாலா பெண் கல்வி. சரியான விடை ஆப்ஷன் சி 4123. முத்துலட்சுமி ரெட்டி புற்றுநோய் மருத்துவமனை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. பண்டித ராமாபாய் சமூக தன்னார்வலர். அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். அடுத்து மலாலா பெண் கல்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கும் பொருந்தும். ஆன்சர் மதுரை. இது செவன்த் ஓல்டு புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 24 இருக்குது. மதுரைக்கு கூடல் எனவும் ஆலவாய் எனவும் வேறு பெயர்கள் வழங்குகின்றன. மதுரைக்கு ஆலவாய் என்று பெயர் அமைந்ததாக திருவிளையாடற் புராணம் கூறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டுச் சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார்?
ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை பற்றி 7th new புக்கில் பேஜ் நம்பர் 59 இருக்குது. அதே மாதிரி இவரை பற்றி 6th old புக்கில் செகண்ட் டேர்மில் இருக்குது. இது 6th old book. வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது. இது 7th new book. அதே தான் கொடுத்துருக்காங்க. வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று டேஸ் குறித்து டேஸ் கூறினார். ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆனந்தரங்க நாட்குறிப்பு குறித்து உ.வே. சாமிநாதர் கூறினார். இது 11th new புக்கில் பேஜ் நம்பர் 142 இருக்குது. 11th new புக்கில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு குறித்து உ.வே.சா. தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எது? இவர் இயற்றாத சிறுகதை அறம், குருபீடம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள் இதெல்லாம் அவர் இயற்றினது. இந்த நூல்களை பற்றி 10th new புக்கில் பேஜ் நம்பர் 206 பார்க்கலாம். ஜெயகாந்தனுடைய சிறுகதை தொகுப்புகள் குருபீடம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள் இதெல்லாம் இவர் இயற்றினது. அறம் மட்டும் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? ஆன்சர் பகைவருக்கு உதவுதல். கேள்வி 8th new புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 47 இருக்குது. இந்த கேள்வி புக் பேக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆண்மையின் கூர்மை டேஸ் பகைவருக்கு உதவுதல். இந்த கேள்விக்கான திருக்குறள், பேராண்மை என்பதொரு கண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்று அதன் எஃகு. பொருள், பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்தை ஆண்மை என்று கூறுவர். பகைவர்க்கும் துன்பம் வரும்போது உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒழுகல் இலக்கண குறிப்பு தருக. லாஸ்ட் அல் கல் தல் முடிஞ்சாவே தொழிற்பெயர் தான். இந்த கேள்வி 11th old புக்கில் பேஜ் நம்பர் 30 பார்க்கலாம். ஒழுகல் தொழிற்பெயர் 11th old புக்கில் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகல் டேஸ். ஆன்சர் வன்மையுள் எல்லாம் தலை. இந்த திருக்குறள் 11th old புக்கில் பேஜ் நம்பர் 149 கொடுத்துருக்காங்க. 10th old புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. பொருள் பார்த்தீங்கன்னா, தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளெல்லாம் சிறந்ததாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது. ஆன்சர் அபுல் காசிம். அப்துல் காதிர், வள்ளல் சீதக்காதி இருவரும் ஒருவர் தான். சீரா புராணத்தை பற்றி 10th 12th old புக்லையும் 11th new புக்லையும் கொடுத்துருப்பாங்க. 10th old புக்கில் கிளியராக கொடுத்துருப்பாங்க 179வது பக்கத்தில். இது 10th old book. சீரா புராணத்தை இயற்றியவர் உமறு புலவர். இவர் எட்டயபுர கடிகை முத்து புலவரின் மாணவர். அப்துல் காதிர் மரக்காயர் என்ற சீதக்காதியின் வேண்டுகோளின் வண்ணமே உமறு புலவர் சீரா புராணம் எழுதத் தொடங்கினார். அப்துல் காசிம் என்ற வள்ளல் உதவியால் சீரா புராணம் நிறைவுற்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டிரண்டு அடிகள் கொண்ட டேஸால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். ஆன்சர் எதுகை. இந்த கேள்வி 9th new புக்கில் பேஜ் நம்பர் 11 கொடுத்துருப்பாங்க. கன்னி இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும்
மாலைக்குக் கண்ணி என்று பெயர்.
அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. விசும்பு வானம், துளை துலாக்கோல், கனல் நெருப்பு, களிறு யானை, மருப்பு தந்தம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 5 2 3 1. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 37 கொடுத்துருப்பாங்க. 9th முத்தொள்ளாயிரங்கிற பாடத்தில் இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. மருப்பு தந்தம், கனல் நெருப்பு, களிறு ஆண் யானை.
விசும்பு வானம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீர்த்தனை டேஸ் வகைகளில் ஒன்றாகும். ஆன்சர் சிற்றிலக்கியம். இது 11th new புக்கில் சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் 19 கொடுத்துருப்பாங்க. சர்வ சமய சமரச கீர்த்தனைகள் சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று கீர்த்தனை. இது 11th சிறப்பு தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். இத்தொடர் உணர்த்துவது? காரிகைங்கிறது கவியின் இலக்கணத்தை சொல்லக்கூடிய யாப்பெருங்கல காரிகை நூலாகும். யாப்பு, எதுகை, மோனை எல்லாம் கற்றுக்கிட்டு கவி பாடுவது கடினம். பேரிகைங்கிறது முரசு, தகவல் தெரிவிக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி. தமிழ்நாட்டில் மன்னர்கள் காலத்தில் அதிகமாக இதை பயன்படுத்தியிருப்பாங்க. அரசனுடைய கட்டளை செய்தி, திருமண செய்தி, ஊர்வலம் போன்ற தகவல்களை எல்லாம் மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த இசைக்கருவியை பயன்படுத்தியிருக்காங்க. யாப்பு, எதுகை, மோனை இதெல்லாம் கற்றுக்கிட்டு கவி பாடுறதை விட முரசு கொட்டி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஸ்டின்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கவிதை எழுதுவது அரிது. இந்த கேள்வி 11th new book சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் 136 கொடுத்துருப்பாங்க. யாப்பெருங்கலங்காரிகை. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்னும் கூற்று யாப்பருங்கல காரிகையின் பெருமையையும் அதன் யாப்பை கற்பதின் கடினத்தையும் உணர்த்தும். இந்நூலாசிரியர் யாப்பருங்கலம் என்னும் மற்றோர் இலக்கண நூலையும் படைத்துள்ளார். இந்நூலுக்கு உரை எழுதியவர் குணசாகரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆகு பெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்க. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? ஐந்தில் வளையாதது எப்படி ஐம்பதில் வளையும்? இது எண்ணல் அளவை ஆகு பெயரில் வரும். நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. நாலுங்கிறது நாலடியார், இரண்டுங்கிறது திருக்குறள். இதுவும் எண்ணல் அளவை ஆகு பெயரில் வரும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி. ஆளுங்கிறது ஆலமரக்குச்சி, வேலுங்கிறது வேலங்குச்சி. இது நீட்டல் அளவையில் வரும். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. நலிந்தோர்கள்னா ஏழ்மையானோர், உடல்நிலை சரியில்லாதவங்க அப்படின்னு பல அர்த்தங்கள் சொல்லலாம். நலிந்தவர்கள் எந்த நாளும் எந்த கிழமையும் பார்க்காம வேலை செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. கந்தர்வன் இந்த கவிதையை எழுதியிருப்பார்.
ஆகு பெயர் 16 வகைப்படும். இதில் எண்ணல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர்னு 4 இது அளவை ஆகு பெயரில் வரும். இது எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா 12th old book சிறப்பு தமிழ்லேருந்து பேஜ் நம்பர் 249 கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை. இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க, புக் பேக்கில் உள்ளது. ஆகு பெயர் பயன்படுத்தப்படாத பழமொழி எது? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. ஆளும் வேலும் பல்லுக்குறுதி. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. தவறான விடை ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட் கொஸ்டின், பன்னரும் கோங்கின் நன்னலம் கவர்ச்சி இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை வகை. முதலாவது எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது மோனை, இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்ததுன்னா எதுகை. இதில் எதுகை பற்றி தான் கேட்டிருக்காங்க. 1 2 வந்தால் இணை எதுகை, 1 3 வந்தால் பொழிப்பு எதுகை, 1 4 வந்தால் ஒருவு எதுகை. இதில் 1 3 வந்திருக்கு, அப்போ பொழிப்பு எதுகை ஆன்சர். எதுகை பற்றி 9th old புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் 77 78 கொடுத்துருப்பாங்க. 1 3 ஒன்றி வந்துச்சுன்னா அது பொழிப்பு எதுகை. பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை நல்லா பார்த்துக்கோங்க. இணைனா 1 2, பொழிப்பு 1 3, ஒருவு 1 4, கூழை 1 2 3, மேற்கதுவாய் 1 3 4, கீழ்கதுவாய் 1 2 4, முற்று 1 2 3 4, இதெல்லாம் ஒன்றி வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு. வஞ்சித்தலை ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலைன்னு 2 வகைப்படும். கனிமுன் நிறை வந்தால் அது கருவிலங்காய், கனிமுன் நேர் வந்தால் கூவிலங்காய்ன்னு சொல்லுவாங்க. கனிமுன் நேரோ நிறைய வரணும். நேர் நேர் நிறை வந்தால் தேமாங்கனி. சரியான விடை ஆப்ஷன் பி. 9th old புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 83 கொடுத்துருப்பாங்க. ஒன்றிய வஞ்சித்தலை, கனிமுன் நிறை வருவது ஒன்றிய வஞ்சித்தலை. தேமாங்கனி நேர் நேர் நிறை, நிறை நிறை நேர் கருவிலங்காய். கனிமுன் நிறை வந்துச்சுன்னா ஒன்றிய வஞ்சித்தலை. ஒன்றா வஞ்சித்தலை, கனிமுன் நேர் வருவது ஒன்றா வஞ்சித்தலை. நேர் நேர் நிறை தேமாங்கனி, நேர் நிறை நேர் கூவிலங்காய். கனிமுன் நேர் வந்துச்சுன்னா ஒன்றா வஞ்சித்தலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் வகையை கண்டறிக.
வெண்மை. ஆன்சர் வண்ண பண்பு பெயர். நைன்த் ஓல்டு புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 18 கொடுத்துருப்பாங்க. பண்பு பெயர் பண்பை உணர்த்தும் பெயர் பண்பு பெயர். அறுவகை பெயருள் ஒன்றான பண்பு பெயர் நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும் சொல்லியிருக்காங்க. வெண்மைங்கிறது நிற பண்பு பெயர். இதெல்லாம் பண்பு பெயருக்குள்ளே தான் அடங்கும். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வண்ண பண்பு பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வஞ்சி விருத்தம் என்பது? 12th old book சிறப்பு தமிழில் கொடுத்துருக்காங்க. வஞ்சி விருத்தம் சிந்தடி என்னும் முச்சீரடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது வஞ்சி விருத்தம் எனப்படும். கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது. 12th old சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் 240 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. மாரி மாரி. மாரினா மலை, மாரி வேறு வேறுபாடு. சரியான விடை ஆப்ஷன் சி. செவன்த் நியூ புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 148 கொடுத்துருக்காங்க. செவன்த் நியூ புக் விருந்தோம்பலுங்கிற லெசனில் கொடுத்துருக்காங்க மாரி மலை.
இந்த வீடியோவில் குரூப் 2வில் கேட்ட 30 கொஸ்டின் பார்த்துட்டோம். மீதமுள்ள கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.